என் ராஜீவை என்னிடம் திருப்பிக் கொடுங்கள். நான் திரும்பி போகிறேன். உங்களால் முடியாது எனில் என்னையும் இந்த மண்ணில் கலந்து போக விடுங்கள். நீங்கள் அவரை கவனித்தது உண்டா? அவரின் பரந்த நெற்றி, கூர்மையான கண்கள், நீண்ட நெடிய உயரம் மற்றும் எப்போதும் புன்னகைத்து மலர்ந்த முகம். நானும் முதன்முறையாக அவரை பார்த்தபோது படியே பார்த்து கொண்டிருந்தேன். பல நண்பர்களிடம் கேட்டேன், யார் இந்த அழகான இளைஞன், என்ன ஒரு அழகு, பேரழகன் என்றேன். நண்பர்கள் சொன்னார்கள், அவர் ஒரு இந்தியர் என்று, பண்டிட் நேருவின் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று. நான் கண் இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தேன் நேரு குடும்பத்தைச் சேர்ந்த பையனை. சில நாட்களுக்கு பிறகு பல்கலைக்கழக உணவகம் சென்றேன். அவர் தன் நண்பர்களுடன் இருந்தார். அவர் என்னை பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தேன். என் கண்களை உயர்த்திய போது அவர் என்னை பார்த்தார். கண்கள் ஒரு கணம் சந்தித்தன. இருவரும் தயங்கினோம். என் கண்களை எடுத்தேன். ஆனால் என் இதயம் வேகமாக துடித்தது. மறுநாள் நான் மதிய உணவுக்கு அங்கு சென்றபோது அவர் அங்கேயே இருந்தார். அது கண்டதும் காதல். அந்த நாட்கள் மகிழ்ச்சியாக இருந்தது. அது சொர்க்கமாக இருந்தது. நாங்கள் ஒன்றாக பல இடங்களுக்கு பயணிப்போம். ஆறுகள் வழியாக காரில் நீண்ட டிரைவ்களுக்கு செல்வோம். தெருக்களில் கைகோர்த்து நடப்பது, திரைப்படம் பார்ப்பது. நாங்கள் ஒருவருக்கொருவர் காதலை முன்மொழிந்தோமா என்பது எனக்கு நினைவில் இல்லை. தேவையில்லை, எல்லாம் இயற்கையானது. நாங்கள் ஒருவருக்காகவே ஒருவர் உருவாக்கப்பட்டோம். நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தோம் நிரந்தரமாக. அவரது தாயார் பிரதமரானார். அவர் அம்மா இங்கிலாந்து வந்ததும் ராஜீவ் அவர் அம்மாவை சந்தித்தார். திருமண அனுமதி கேட்டோம். இந்தியாவுக்கு வரச் சொன்னார். இந்தியா என்ன, உலகில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் நான் ராஜீவுடன் வாழ தயாராக இருந்தேன். அதனால் இந்தியா வந்தேன். நேருஜியால் நெய்யப்பட்ட காதியால் செய்யப்பட்ட இளஞ்சிவப்பு நிற புடவை, தனது திருமணத்தில் அணிந்த அந்த சேலையை எனக்கு எங்கள் திருமணத்தில் அணிய பரிசாக தந்தார் இந்திராஜி. அதை அணிந்ததன் மூலம் நான் அந்த குடும்பத்தின் ஒரு பகுதியாகவே மாறினேன். எனது பிரார்த்தனையை, எனது வாழ்க்கையை இறைவன் வண்ணங்களால் நிரப்பியிருந்தார். நான் ராஜீவுக்கு சொந்தம், ராஜீவ் எனக்கு சொந்தம். நான் இந்த இடத்தை, இந்த மண்ணை சேர்ந்தவள் என புரிந்து கொண்டேன். நாட்கள் சிறகடித்து பறந்தன. ராஜீவின் தம்பி மறைந்து விட்டார். இந்திராஜிக்கு ஆதரவு தேவைப்பட்டது. ராஜீவ் அரசியலுக்கு வரத் தொடங்கினார். எனக்கு பிடிக்கவில்லை, வேண்டாம் என்று சொன்னேன். எல்லா முயற்சியும் எடுத்தேன். ஆனால் இந்தியாவில் தாய்க்கு முன்னால் மனைவியின் சொல் எங்கே எடுபடுகிறது? அவர் அரசியலுக்கு சென்றார். அவர் அப்படி அரசியலுக்கு சென்ற பின் என் மீதான அன்பு குறைந்து போனதாக நான் நினைத்தேன். எனக்கு சொந்தமான ராஜீவை இந்தியா தனக்கும் பங்கு வேண்டும் என வாங்கிக் கொண்டது. அவர் மீதான எனது உரிமையின் பங்கு குறைந்தது. ஒரு நாள் இந்திராஜி வீட்டுக்கு வெளியே சென்ற போது துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டது. ஓடி வந்து நான் பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். குண்டுகளால் துளைக்கப்பட்டிருந்தார். அவரை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினேன். அவரது ரத்தத்தில் என் உடைகள் நனைந்து கொண்டே இருந்தன. என் கைகளில் இறந்தார். மரணத்தை இவ்வளவு அருகில் பார்த்ததுண்டா? அன்று என் வீட்டில் ஒருவர் அல்ல, இரண்டு பேர் குறைந்தனர். ராஜு முற்றிலும் இந்த தேசத்து சொத்தாய் மாறிப்போனார். நான் பொறுத்து கொண்டேன், சிரித்தேன், விளையாடினேன். எனக்கானவர் என்று யாரை நினைத்தேனோ அவரை இந்திய நாட்டுடன் பகிர்ந்து கொண்டேன். ஆனால் எனக்கு என்ன திரும்ப கிடைத்தது? ஒரு நாள் அவரது பிணம் திரும்பி வந்தது. துணியால் மூடப்பட்ட உடல் அவரது சிரித்த ரோஜா போன்று மலர்ந்த முகத்தை கல்லாக மாற்றி திருப்பி தந்தீர்கள். அவருடைய கடைசி முகத்தை நான் பார்க்க விரும்புகிறேன். அந்த உணவகத்தில் அந்த முதல் சந்திப்பு, அவருடன் கழித்த இனிய மாலை பொழுதுகள், அந்த சிரிப்பு, அதைத்தான் நான் நினைவில் கொள்ள விரும்புகிறேன். நான் ராஜீவுடன் செலவிட்ட நேரத்தை விட ராஜீவ் இல்லாமல் இந்த நாட்டில் அதிக நாட்களை கழித்திருக்கிறேன். இயந்திரம் போல் நான் வேலை செய்தேன். அதிகாரம் இருக்கும் வரை இந்தியாவின் மரபு சிதையாமல் பார்த்து கொண்டேன். இந்த நாட்டிற்கு செழுமையான மிகவும் புகழ்பெற்ற நல்ல தருணங்களை வழங்கியிருக்கிறேன். வீட்டையும் நாட்டையும் நன்றாக கவனித்துக் கொண்டேன். நிறைவான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன். நான் என் வேலையை செய்துவிட்டேன். ராஜீவுக்கு கொடுக்காத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டேன். ஆனால் நீங்கள் என்னை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? வெளிநாட்டவர், பார்கர்ல், ஜெர்சி மாடு, விதவை, கடத்தல்காரர், உளவாளி. ஆனால் நான் வருத்தப்படவில்லை. அப்படி சொல்பவரை பார்த்தால் அவர்களுக்காக பரிதாபப்படுகிறேன். அவர்களுக்காக நான் வருந்துகிறேன். ஒரு தொலைக்காட்சி சேனலில் ஒளிபரப்பப்படும் அவதூறுகள் மற்றும் முறைகேடான பிரச்சாரங்கள் என்னை காயப்படுத்தாது, பாதிக்காது. ட்விட்டர் மற்றும் பேஸ்புக்கின் கட்டுப்பாடின்றி பேசும் சமூக வலைத்தள பகிர்வுகள், போக்குகள் காயப்படுத்துமா என்னை? இல்லை, இல்லவே இல்லை. நான் நிச்சயமாக அவர்களுக்காக பரிதாபப்படுகிறேன். நினைவில் கொள்ளுங்கள், நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் நேசித்த ஒருவரின் சடலத்தை பார்ப்பதுதான் மிகப்பெரிய வலி. அதற்கு பிறகு வலி இல்லை. மனம் கல்லாக மாறும். ஆனால் நீங்கள் என்னை வெறுக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் என்னை வெறுக்கிறீர்கள். இன்றே திரும்பி போகிறேன். ஆனால் திரும்ப ராஜீவை தாருங்கள். அவரோடு நான் போய்விடுகிறேன். அவரை திருப்பி தர முடியாவிட்டால் ராஜீவை சுற்றி அமைதியாக இங்கே எங்காவது ஒரு மூலையில் இந்த மண்ணில் கலந்துவிட அனுமதி தாருங்கள். இந்த நாட்டின் மருமகளுக்கு இந்த அளவு உரிமையாவது கிடைக்க வேண்டும்.